ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாரு, ஃபேன் மாட்டு வந்து ஆகாயம். டேய், ஃபேன் மாட்டு வந்தா ஃபேனை மாட்டிட்டு போ. அதுல என்ன ஏ அப்படி பாக்குற? ஆ? ஏற்கனவே எதையாவது கழுவி கழுவி ஊத்துவாங்க. இன்னைக்கு என்ன கழுவி கழுவி ஊத்துவாங்க. வேற யாரும் இல்லை, ஃபேனை மாட்டுறதுக்காக வெளியில ஆட்கள்லாம் வரல, என்னோட பிரதர் தான். சரியா? என் சவரம் அதுக்குள்ளே நீங்க வந்து எதுவும் நினைக்காதீங்க. நம்ம புது வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, அந்த ஏசிலாம் அப்படி அப்படியே கீழே தான் இருக்கு. ஏசி, அப்புறம் இன்னும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாமே செட் பண்ணணும். புது வீட்டுக்குள்ளே வரும்போது வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழியாக ஆகிடுவோம். ஏன்னா எப்படி சொல்கிறது, திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து அரேஞ்ச் பண்ணணுன்ற மாதிரி அந்தந்த இடத்துல அது இப்போ சோஃபா ஒரு இடத்துல வைக்கணும், ஃபேனை மாட்டணும், அப்புறம் ஏசியை மாட்டணும், அப்புறம் எந்தெந்த பொருள் எங்கே வைக்கணும் அப்படின்றதுக்குள்ளே. இதில் என்ன ஒன்றா நம்ம தனியாக பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தால் கொஞ்சம் பேசிக்கிட்டே அப்படியே இது பண்ணிடலாம். அப்படி இல்லை நம்ம வீட்டில் இருக்கவங்களோட சரி. இதுக்குன்னு college leave 2 days, Saturday Sunday லீவுன்னு சொல்லிட்டு தம்பி வந்துட்டான் ஊர்லேருந்து, கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கான் சென்னைக்கு. உடனே கள்ளக்குறிச்சினாலே நமக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்னு தெரியும். அதனால வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து, கள்ளக்குறிச்சினா கள்ளக்குறிச்சி கிடையாது, கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜ் தான். பாத்துடா டேய், டேய், டேய். போட்டு பாரு, ஃபேனை போட்டுட்டான். இது ஓடுதா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். என்னடா ஓடல?
எந்த சுவிட்சு?
இங்கடா.
அங்க இருக்குதா?
வேற சுவிட்ச் போடு.
மேலே சுவிட்ச் பண்ணா.
அடே அடே, ஓடுடா, புறா புறா புறா.
இது எவ்வளோ ஸ்பீடாக வந்து பாருண்ணா.
கீழே கொஞ்சம் இறங்கி இருக்குல்ல.
அப்படி இல்லை, இந்த ஃபேனு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு.
ரெண்டு இதுலையும் கண்டென்சர் மட்டும் மாற்றிக்கணும். ரெண்டு இதுலையும் கண்டென்சர் மாற்றிட்டு கரெக்டாக வரும்.